இதில் பெரிய வேடிக்கை என்ன தெரியுமா? ஒரு சிலர் இருக்கிறார்கள், குறிப்பாக ops அவர்களுக்கு, sasikala அவர்களுக்கு, ttv அவர்களுக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்கள். அவர்கள் இதுவரை இந்த மூவரும் பாஜக ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்த பொழுது எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை, அது குறித்து எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை, அதை குறித்து எதிர்க்கலாம் இல்லை. இப்பொழுது எடப்பாடியை சந்தித்த பிறகு அதிமுக தொண்டர்கள் ஏற்க மாட்டார்கள், இது தொண்டர்களுக்கு எதிரான ஒரு செயல், அப்படி எப்படி உருட்ட ஆரம்பித்து விட்டார்கள். எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. நீங்கள் ஒரு புறம் அவர்களை ஆதரிக்கின்றீர்கள், மறுபுறம் எடப்பாடியார் இப்போ ttv Dinakaran admk தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வர வேண்டும் என்று பேசினார், தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். ops அவர்களும் அந்த கருத்தை தான் சொல்கிறார். இப்பொழுது அவர்களை அதிமுகவில் சேர்த்துக் கொள்கிறாரோ இல்லையோ, ஆனால் அவர்களுடைய அந்த கருத்துப்படி இவர் அமித்ஷாவை சந்திக்கிறார். இப்பொழுது நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? சரி, இவர்கள் சொன்ன அந்த கருத்துக்கு தான் எடப்பாடியாரும் உடன்பட்டு செல்கிறார் என்று தானே நீங்கள் இருக்க வேண்டும். இப்பொழுது எடப்பாடியார் விமர்சித்தால் உங்களுடைய உண்மையான நோக்கம் என்ன? உங்களுடைய உண்மையான நோக்கம் என்ன என்பதை நீங்கள் தான் சொல்ல வேண்டும்.